ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், நேர்மையானவர்கள் இருக்கிறார்கள். அநீதியான உலகப் பொருளை பற்றி நீங்கள் உண்மையாய் இராவிட்டால் யார் உங்களை நம்பி உங்களிடத்தில் மெய்யான பொருளை ஒப்புவிப்பார்கள்? லூக்கா 16வது அதிகாரம் 11வது வசனம். டேவிட் வாட்டர்ஹவுஸ் என்பவர் லண்டன் கோபுரம் பக்கத்தில் ஒரு வித்தியாசமான கடை ஒன்று ஆரம்பித்தார். பழைய மாடி பேருந்து ஒன்றை கடையாக மாற்றி அங்கு நிறுத்தினார். அந்த கடையில் வேலைக்கு ஆட்கள் கிடையாது, காசு வாங்குவதற்கும் ஆள் இல்லை. அதை நேர்மையான கடை என்று அழைக்கின்றனர். வாடிக்கையாளர்கள் அந்த கடைக்குள் புகுந்து தங்களுக்கு தேவையான ஜாமான்களை எடுத்துக்கொண்டு அதற்கு என்ன விலையோ அவ்வளவு பணத்தையும் அங்குள்ள காகித உறை ஒன்றை எடுத்து அதற்குள் போட்டு அதற்கென்று பிரத்யேகமாக வைக்கப்பட்டிருக்கும் பெட்டியில் போட்டுவிட வேண்டும். அவர் ஒவ்வொரு நாள் காலையிலும் மாலையிலும் பணத்தை எண்ணி சரிபார்த்து எடுத்துக்கொண்டு தேவையான சரக்குகளை அலமாரியில் அடுக்கிவிட்டு செல்வார். இதுவரை இந்த கடையை நடத்தியதில் நஷ்டம் ஒன்றும் ஏற்படவில்லை என்று கூறுகிறார் டேவிட். அந்த கடை வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. நல்ல உண்மையான நம்பிக்கைக்குரிய மக்கள் இன்றும் இருக்கத்தான் செய்கிறார்கள் என்பதை இந்த கடை நிரூபிக்கிறது. அத்துடன் அந்த நேர்மையான கடையில் கிடைக்கும் லாபத்தில் 10% சில சமூக சேவை மையங்களுக்கு நன்கொடையாக கொடுக்கப்படுகிறது. டாம் அல்ஜி என்பவர் ஒரு கிறிஸ்துமஸ் தினத்தன்று தனது கடையில் வேலை பார்க்கும் 3 பேருக்கும் விடுமுறை கொடுத்து தானும் விடுமுறை எடுத்துக்கொண்டு கடையை திறந்து வைத்து விட்டார். யாருக்காவது ஜாமான் வேண்டுமென்றால் எடுத்துக்கொண்டு அதற்கான விலையை இந்த பெட்டியில் போட்டுவிடுங்கள் என்று அறிவிப்பு பலகை வைத்துவிட்டு சென்று விட்டார். மாலை 4 மணி அளவில் கடையை மூடுவதற்காக வந்தபொழுது அவர் வைத்த பெட்டியில் 187.66 பவுண்டுகள் இருந்தன. என்னுடைய வாடிக்கையாளர்கள் மீது நம்பிக்கை வைத்தேன், அவர்கள் என்னை ஏமாற்றவில்லை என்று கூறினார். சிலர் சிறு தாளில் நன்றி என்று எழுதி பணப்பெட்டிக்குள் போட்டிருந்தனர். ஒருவர், இந்த ஊருக்கு நான் புதிது, நான் வாழ்ந்த பழைய ஊரில் இப்படி கடையை திறந்து வைத்திருந்தால் 2.5 நிமிடத்தில் முழு கடையும் காலியாகிவிடும் என்று எழுதி போட்டிருந்தார். நமது ஊரில் இப்படி யாராவது கடை நடத்தினால் அந்த கடைக்கு என்ன நடக்கும்? ஒருவரும் நம்மை பார்க்காத போது நமது நேர்மை சோதிக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தில் நீங்கள் எப்படி நடந்து கொள்ளுவீர்கள்?